natrinai padal. முல்லை புறவின் காதலி பாடலின் விவரங்கள். திணை முல்லை. துறை தேர்ப்பாகன் தலைமகற்குச் சொல்லியது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன். விதையர் கொன்ற முதையல் பூழி இடுமுறை நிரப்பிய ஈர் இலைவரகின் கவைக்கதிர் கரித்த காமர் மடப்பிணை அரலை அம் காட்டு இரலையொடு வதியும் புறவிற்று அம்ம நீ நயந்தோள் ஊரே எல்லிவிட்டென்று வேந்து எனச் சொல்லுபு பரியல் வாழ்கநின் கண்ணி காண்வர விரி உலை பொலிந்த வீங்கு செலல் கலிமா வன்பரி தயங்கு எழீ தன்பேர் கான் யாற்று இகுமணற் கரை பிறக்கு ஒழிய எல் விருந்து அயரும் மனைவி மெல் இறை பணை தோள் துயில் அமர் வோயே. அழகு பொருந்த விரிந்த தலையாட்டமமைந்த விரைந்த செலவினையும் கனைத்தலையும் உடைய வளவியபரிமா விளங்க எழுந்து தண்ணிய மழை பெய்தலாலே பெருகிய கான் யாற்றினருகில் இடப்பட்ட மணலானாகிய கரைபின்னே செல்லும்படி போந்து நின் புதிய வரவை விரும்பி ஏற்று மகிழும் மனைவியினுடைய மென்மையாயுயர்ந்து பருத்த தோளின் கண்ணவாகிய துயிலை விரும்புகின்ற இறைவனே, நம் அரசன் நேற்றிரவுதான் போரை முடித்து நின்னைச் செல்லுமாறு விடை கொடுத்தான் என்று கூறி வருந்தாதே கொள். நின் மாலை வாடாது நீடு வாழ்வதாக நீ விரும்பிச் செல்லும் காதலியின் ஊர். விதை விதைக்கும் ஆயர் பலபடியாக உழுது புரட்டிய பழங்கொல்லை புழுதியில் நிறைவுற முறையே விதைக்கப்பட்டுள்ள ஈரிய இலை நிரம்பிய வரகின் கவைத்த கதிர்களை தின்ற கண்டார்க்கு விருப்பம் வருகின்ற இளைய பிணை மான் மரல் வித்துக்கள் உதிர்ந்து கிடக்கும் அழகிய காட்டின் கண்ணே கலையொடு மகிழ்ந்து விளையாடா நிற்கும் இப்புறவத்தின்கணுள்ளது கண்டனையாதலின் விரையச் சென்று இன்னே காணுமாறு கதுமென தேரைச் செலுத்துகிற்பேன் காண். natrinai padal தலைவன் ஒருவன் தன் தேர்ப்பாகனிடம் தலைவியின் ஊரின் சிறப்பை கூறி விரைந்து தேரை செலுத்தும்படி கூறுகிறான். விதை விதைக்கும் ஆயர் உழுது புரட்டிய புழுதியில் வரகு விளைந்துள்ளது. அங்கு பிணை மான்கள் கதிர்களை மேய்ந்து கலைமான்களுடன் விளையாடும் அழகிய புறம்போக்கு நிலம் உள்ளது. மன்னன் நேற்றுதான் போரை முடித்து உனக்கு விடை கொடுத்தான் என்று வருந்தாதே. உன் மாலை வாடாமல் இருக்க விரைந்து செல் என்கிறார். தன் மனைவியின் மென்மையான தோள்களில் உறங்கும் தலைவனே, விரைந்து தலைவியின் ஊருக்கு செல்வோம் என்று தேர்ப்பாகனிடம் கூறுகிறான். இப்பாடல் தலைவனின் காதலையும் தலைவியின் ஊர் வளத்தையும் எடுத்துரைக்கிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.